84 வயதில் 84 ஓடுகளை உடைத்தும் 2500 கிலோ எடை கொண்ட காரை தள்ளியும் சாதனை படைத்த முதியவர். சாந்தோம் சென்னை மான்ட்ஃபோர்ட் அரங்கில் நடைபெற்ற கராத்தே நிகழ்ச்சியில் 84 வயதான சிட்டிபாபு 84 ஓடுகளை உடைத்து சாதனையை நிகழ்த்தினார். மேலும் டொயோட்டோ காரினை தள்ளி சாதனை புரிந்தார். 78 வயதில் தனது கராத்தே பயிற்சியை தொடங்கிய செம்பை சிட்டிபாபு மூத்தவர்கள் பிரிவில் இரண்டு மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் வென்றுள்ளார் மற்றும் தனது பிளாக் பெல்ட் பயிற்சிக்காக தொடர்ந்து கடினமாக பயிற்சி எடுத்து வருகிறார். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக மருத்துவர் ரேவா வெங்கடேசன் கலந்து கொண்டார். இதுகுறித்து சிட்டிபாபு செய்தியாளர்களிடம் கூறியதாவது: எனக்கு தற்போது 84 வயது ஆகிறது. 6 வருடங்களுக்கு முன்பு கராத்தே கற்றுக்கொள்ள தொடங்கினேன். நான் இந்த சாதனையை செய்தல் மூலம் என்னை விட வயதில் சிறியவர்கள் இன்னும் சாதனைகள் படைக்கலாம் என்பதற்கான எடுத்துக்காட்டாக நான் இருக்கிறேன். என்னுடைய 79வது வயதில் கராத்தே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். என்னுடைய உடல் நிலையை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் கராத்தே கற்றுக்கொண்டேன்.
எனக்கு 84 வயசு ஆகுது. நான் இந்த கராத்தேல சேர்ந்து 6 வருஷம் ஆகுது. நான் படி இதோடைய முக்கிய காரணம்னா, இதில் குருமார்கள் சொல்லிக் கொடுப்பவர்கள் எப்படி இருக்கார்களோ அதுபோல் தான் அவருடைய கற்கும் மாணவர்கள். அதான் கற்பித்தல், கற்றல், இது ரெண்டும் முக்கியமானது. அது கற்பித்தல் எப்படி இருக்கிறதோ, எவ்வளோ வீரமாக இருக்கிறதோ, எவ்வளோ தீர செயலாக இருக்கிறதோ, அதை ஒட்டி தான் மாணவர்கள் இருப்பார்கள். அந்த வரிசையில் நான் இருக்கின்றேன். இதை செய்ததற்கு என்னுடைய இந்த சாதனையை என் போன்றவர்கள், என்னுடைய வயது சிறியவர்கள் இதை கூட செய்து என்னுடைய முயற்சியை அவர்கள் முந்தலாம் என்பதற்கு நான் எடுத்துக்காட்டாக விளங்க விரும்புகிறேன். இந்த சாதனையை நான் செய்ததற்கு என்னுடைய குருவாக இருக்கும் All India Jin Isun Karate Association, அதற்கு என்னுடைய இந்த வெற்றியை சமர்ப்பிக்கின்றேன்.
அந்த ஆர்வம் வந்துச்சு? அது எதனால வந்துச்சு?
நான் என்னுடைய 79வது வயதில் என்னுடைய கராத்தே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டது.
எதனால அந்த ஆர்வம் வந்துச்சு? ஏன் அந்த வயசுல கத்துக்கணும்னு நினைச்சீங்க?
இப்போ இது மாதிரி மற்ற இது பார்க்கும்போது இது என்னுடைய உடல்நிலையை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்காக இதனை செய்தேன். இது வந்து எனக்கு நல்ல சக்தியை கொடுக்கிறது, நல்ல உணர்ச்சியை கொடுக்கிறது, வீரத்தின் உணர்ச்சி.